எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் ராஜஸ்ரீ. நான் போன குரூப் டூவில் பாஸ் ஆகி deputy commercial tax officer post எடுத்திருக்கேன். எல்லாரும் லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷனில் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் ஒன் வீக் தான் இருக்குது எக்ஸாம்க்கு. இந்த லாஸ்ட் டைமில் வந்து எதுவும் புதுசாக படிக்காதீங்க. ஏற்கனவே படித்ததை நல்லா ரிவைஸ் பண்ணிட்டு போங்க. முக்கியமாக வந்து ஹிஸ்ட்ரியில் அந்த டேட்டோட இயர்ஸ்லாம் பார்த்துக்கோங்க. பாலிட்டியில் வந்து ஆர்டிகல்ஸு, கமிட்டிஸோட சேர்மன், அதோட chronological order, list, president list, vice president list, அது அதெல்லாம் பார்த்துட்டு போயிடுங்க. எலெக்ஷன் கமிஷன் எல்லாமே பார்த்துட்டு போயிடுங்க. அப்புறம் மேக்ஸ் மேக்ஸ்க்கு வந்து நீங்கள் ஃபார்முலாஸு, ஷார்ட்கட்ஸ் ஏதாச்சும் வச்சுருந்தீங்கன்னா அதுவும் பார்த்துட்டு போயிடுங்க. ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்லாம் மேக்ஸ்க்கு நல்லா இந்த ஒன் வீக்கில் கொஞ்சம் போட்டு பாருங்கள். அடுத்து வந்து லாங்குவேஜ் பார்ட்டில் வந்து கிராமருக்கு அந்த ரூல்ஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா அது பார்த்துக்கோங்க. சினனிம்ஸ், ஆன்டனிம்ஸ்க்கெல்லாம் வந்து ஏற்கனவே நீங்கள் படித்ததெல்லாம் நல்லா ரிவைஸ் பண்ணிக்கோங்க. அந்த அட்மினிஸ்ட்ரே அட்மினிஸ்ட்ரேட்டிவ் டேர்ம்ஸ் எல்லாம் நல்லா ரிவைஸ் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷனில் என்னென்ன ஸ்கீம்ஸ் கொண்டு வந்தாங்க, எந்த வருஷம் கொண்டு வந்தாங்க, யார் கொண்டு வந்தாங்க, அதோட ஃபீச்சர்ஸ் இதெல்லாம் பார்த்துக்கோங்க. பட்ஜெட், இந்த வருஷம் போட்ட பட்ஜெட் ஒரு டைம் சும்மா பார்த்துக்கோங்க. எக்கனாமிக் சர்வேவும் பார்த்துக்கோங்க. அப்புறம் அந்த ரிப்போர்ட் அண்ட் இண்டீசஸ்லாம் இருக்கும் இல்லையா, ஹெச்டிஐ ரிப்போர்ட்டு, அந்த மாதிரி அந்த அந்த இண்டீசஸ் ரேங்கிங் இதெல்லாம் ஒன் டைம் பார்த்துக்கோங்க. முடிஞ்சால் டூ த்ரீ டெஸ்ட் எழுதி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு ரெண்டு டெஸ்ட்டு எழுதி பாருங்கள். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு எக்ஸாம் ஹாலில் வந்து டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணுறதுக்கும் ஓஎம்ஆரில் மிஸ்டேக் பண்ணாமல் இருக்கிறதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜிஸ் தான் ஃபாலோ பண்ணேன். நல்லா படிங்க, ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க, டென்ஷன் இல்லாமல் கூலாக போய் எக்ஸாம் எழுதிட்டு வாங்க. All the best. Thank you.